சென்னையில என்னப்பா நடக்குது? திடுதிப்புன்னு ஸ்கூல்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. கேட்டா பாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே புரியலையே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரிதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னையில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில வந்து சென்னையில வந்து என்ன இருக்குன்னா, ஒரு சில தனியார் பள்ளிகள், ரொம்பவே ஃபேமஸான பள்ளிகளுக்கு வந்து email வந்து வந்திருக்கு. என்னன்னா, உங்க ஸ்கூல்ல ஒரு இடத்துல வந்து பாம் இருக்கு, அந்த பாம் வந்து கொஞ்ச நேரத்துல வந்து வெடிச்சிரும், அதனால இந்த விபத்துல இருந்து உங்களோட குழந்தைங்களை வந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னா உடனடியா இந்த ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே வந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மெயில் வந்து நிறைய ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்குங்க. இதை வந்து பார்த்த உடனே நிறைய கல்வி நிறுவனங்கள் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இந்த மாதிரி ஒரு மெயில் வந்திருக்கே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸுக்கு வந்து மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு மெயில் வந்து வந்திருக்கு, அதனால யாரும் தயவு செஞ்சு பதட்டப்படாதீங்க, பதறாதீங்க, வந்து உங்களோட குழந்தைங்களை வேகமா வந்து கூப்பிட்டு போய்க்கோங்க, மத்தியானத்துல இருந்து ஸ்கூல் லீவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்கூல்ல இருந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கூட வந்து பிள்ளைங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. இதனால வந்து சென்னையே மிகப்பெரிய பரபரப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல்ல இருந்து காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாம் ஸ்குவாடு போய் எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி மெயில் வந்துச்சோ அந்தந்த ஸ்கூலெல்லாம் போய் வந்து செக் பண்ணி பார்த்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஸ்கூல்ல வந்து பாம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி வந்து பார்த்திருக்காங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்கூல்ல கூட இந்த மாதிரி பாம் கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு, இது வந்து உண்மையான வார்னிங் இல்ல, இது ஒரு புரளி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. இது உண்மை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவனே தான் நம்ம எல்லாத்துக்குமே நிம்மதியா இருந்துச்சுங்க. ஏன்னா திடுதிப்புன்னு நம்ம குழந்தைங்க வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த ஸ்கூல்ல பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நமக்கு எந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகும். நல்ல வேளை இது புரளின்னு சொன்னோடனே கொஞ்சம் வந்து நிம்மதியா இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் ஏன் வந்து இவ்வளவு தூரம் பரபரப்பாச்சுன்னா, நார்மலா இந்த மாதிரி ஒரு சில ஸ்கூல்ஸுக்கு வந்து மெயில் எல்லாம் வந்து வரும், உங்க ஸ்கூல்ல பாம்பு இருக்கு, உங்க ஸ்கூல்ல இப்படி இருக்கு அப்படின்னு வந்து வரும். ஆனா இதெல்லாம் வந்து எதனால வந்து வரும்னா, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸே அவங்க ஸ்கூல்ல இருந்து லீவ் கிடைக்கணும், லீவ் விடணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு சில போங்கு வேலைகளை வந்து பண்ணுவாங்க. ஆனா அட் அ டைம்ல வந்து இத்தனை ஸ்கூலுக்கு மெயில்ஸ் வரும்போதுதான் எல்லாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஏன் ஒரே டைம்ல இத்தனை ஸ்கூலுக்கு வந்திருக்கு, அப்ப இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உண்மைன்னு நம்பி இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணிட்டாங்க. நமக்கே இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்போது அந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா பெரியவங்கன்னா கூட வந்து பரவாயில்ல, இதை வந்து தாங்கிக்குவாங்க. இதே சின்ன குழந்தைங்களுக்கு எப்ப இந்த ஸ்கூல்ல பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு வருத்தமா இருக்கும். உண்மையிலே பாவங்க, யார் இந்த மாதிரி நியூஸை பரப்புனா அப்படின்றது வந்து தெரியல. கண்டிப்பா இந்த இமெயில வந்து யார் அனுப்புனாங்களோ அவங்கள வந்து கண்டுபிடிச்சு அவங்க எதனால இந்த மாதிரி வந்து பண்ணாங்க, சும்மா விளையாட்டுக்கு பண்ணாங்களா இல்ல அவங்க இந்த மாதிரி அனுப்புறதுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில நடந்த இந்த ஒரு பரபரப்பான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.